Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டத்தில் இந்த மார்ச் மந்த்தில் மட்டும் லோக்கல் ஹாலிடே நிறைய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. லோக்கல் ஹாலிடே ஒரு பக்கம் இருந்தாலும் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு, காமர்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, நெக்ஸ்ட் வந்து ஜுவாலஜிலாம் இருக்குது. அந்த தேர்வுகள் வழக்கம் போல் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த மாவட்டத்தில் எதனால் நாளைக்கு லோக்கல் ஹாலிடே கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை மார்ச் பதினொன்றாம் தேதி விடுமுறை, தமிழக அரசு வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. மண்டைக்காடு பகவதியம்மன் திருக்கோவில் மாசிக்குடை விழாவை முன்னிட்டு மார்ச் பதினொன்றாம் தேதி நாளை செவ்வாய்க்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மண்டைக்காடு பகவதியம்மன் திருக்கோவில் மாசிக்குடை விழாவை முன்னிட்டு ஒரு மார்ச் பதினோராம் தேதி நாளை பள்ளி கல்லூரி அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மண்டைக்காடு பகவதியம்மன் கோவில் மாசிக்குடை விழாவை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு மாசிக்குடை விழாவை முன்னிட்டு மார்ச் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளை கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காங்க. அன்றைய தினம் பள்ளி கல்லூரிகள் மாநில அரசு அலுவலகங்கள் இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. நாளைய தினம் பொது தேர்வு வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த லோக்கல் ஹாலிடேலாம் பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ நாளை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டுவெல்த்து லெவன்த்து டென்த்துக்கு வந்து விடுமுறை வந்து கிடையாது. அவங்களுக்கு வந்து வழக்கம் போல் பொது தேர்வு தயாராகும் வகையில் ஆயத்த பயிற்சிகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லோக்கல் ஹாலிடே, அதாவது நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதினோராம் தேதி விடுமுறை தொடர்பாக வெளியான அப்டேட்டு. அப்டேட் இம்ப்ரூவ்மெண்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து லோக்கல் ரிலேட்டட் அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக்ட் லோக்கல் ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டு இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. நன்றி.